அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன மீட்பு போர் 255வது நாளை எட்டியிருக்கிறது. இந்த 255வது நாளில் இரண்டு பெரிய செய்திகள் மொத்த ஊடக உலகத்தை உலுக்கிக் கொண்டிருந்தன. ஒன்று போர் நிறுத்தம், இன்னொன்று நெதன்யாகு தன்னுடைய அமைச்சரவையை, அதாவது போர் அமைச்சரவையை கலைத்து விட்டார் என்ற செய்தி. இப்பொழுது நெதன்யாகு தனித்து விடப்பட்டிருக்கிறார். அதையே மிகப்பெரியதொரு வெற்றி ஹமாஸுக்கு என்று பார்வையாளர்கள் கூறுகிறார்கள். குறிப்பாக ஹமாம்சை என்ற ஒரு முக்கியமான இராணுவ ஆலோசகர் இஸ்ரேலிய இராணுவத்திற்கு கூறியிருக்கிறார், நீ மொத்தமாக கலைச்சிட்டு போயிருக்கணும், இல்லை இப்போ நீ தனித்து விடப்பட்டு இருக்கிறாய், ஒரு ஆலோசனைக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் இல்லை, அப்பொழுது அதை யார் முடிவெடுப்பார் என்ற ஒரு கேள்வியை வைத்திருக்கிறார். அதற்கு Netanyahu political war cabinet முடிவெடுக்கும், இந்த அரசியல் போர் அமைச்சரவை முடிவெடுக்கும் என்று சொல்லியிருக்கிறார். அந்த அரசியல் போர் அமைச்சரவை எது என்று சொன்னால் அவருடைய கட்சி லிக்விட் பார்ட்டியை சார்ந்தது. அப்படியானால் இந்த போரின் போக்கில் எந்த மாற்றமும் வராது, எந்த போர் நிறுத்தமும் வராது என்பதுதான் உண்மை. ஏனென்று சொன்னால் அங்கு ஒரு போர் அமைச்சரவை இருக்கும்போதே எதையுமே நெதன்யாகு ஒப்புக்கொள்ளவில்லை. எல்லா நல்ல முடிவுகளையும், குறிப்பாக சீஸ்ஃபயர் என்று சொல்லக்கூடிய போர் நிறுத்த ஒப்பந்தத்தை எல்லாம் அவர் முடியாது என்று சொன்னார். இப்பொழுது இராணுவம் தானாகவே அறிவித்த அந்த போர் நிறுத்தம் காலை 8 மணியிலிருந்து 7 மணி வரை செயலில் வந்ததாக தெரியவில்லை. உணவுப் பொருட்கள் அபு கரீம் சலீம் வழியாக போகும் என்று சொன்னார்கள். ஆனால் அதுவும் நடந்ததாக தெரியவில்லை. நேற்று அந்த அபு கரீம் சலீம் நுழைவுக்கு பக்கத்திலும் பியாடெல்பியா நுழைவுக்கு பக்கத்திலும் யுத்தம் நடந்திருக்கிறது. சலாவுதீன் தெருவில், அதுதான் வடக்கையும் தெற்கையும் இணைக்கின்ற பாதை என்று சொன்னார்கள். அதிலும் தாக்குதல்கள் நடந்திருக்கின்றன, வான்வெளி தாக்குதல் நடந்திருக்கின்றன. ஆனால் வேறொரு இஸ்ரேலிய இராணுவ பத்திரிகை சொல்லுகிறது, ஓவர் யஹூதா என்ற பத்திரிகை சொல்லுகிறது, காசாவில் இப்பொழுது எந்த போரும் இல்லை என்று. ஆனாலும் நேற்று 17 பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் அல்லது ஷஹீதாக இருக்கிறார்கள் என்பதுதான் செய்தி. இதனிடையே இஸ்ரேலில் 8663 பேர் நேற்று உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் மறுவாழ்வு தேடி வரிசையிலே நின்றிருக்கிறார்கள். அவர்களில் பலர் யுத்தம் செய்வதற்கு தகுதியானவர்கள். ஆகவே நீங்கள் உங்களுடைய மனநிலையை சரி செய்துவிட்டு போக வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அங்கே இருந்த மிலிட்டரி டீம் என்று சொல்லக்கூடிய இராணுவ குழு ஒன்று. அதை கேள்விப்பட்டவுடன் ஒரு 4 பேர் தற்கொலை செய்து கொண்டார்கள். இந்த அளவுக்கு அவர்கள் மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதில் ஒருவர், தற்கொலை செய்த ஒருவர் நடு ரோட்டில் வைத்து தன்னை சுட்டுக் கொண்டார். அதன் மூலம் இஸ்ரேலில் உள்ள மக்கள் அனைவருக்கும் தெரிய வேண்டும், நாங்கள் அங்கே போரிட விரும்பவில்லை என்பதை. இவர் யார் என்று சொன்னால், லேசாக காயம்பட்டார் என்று வந்தார். காசாவில் இருந்து இனி நீ யுத்தத்துக்கு போக வேண்டாம் என்று அழைத்து வந்திருக்கிறார்கள். அவர் கொஞ்சம் நிம்மதியாக இருந்திருக்கிறார். இப்பொழுது ரஃபாக்கு போக வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அவர் தன்னை அழித்து கொண்டார். அவருக்கு 4 குழந்தைகள் இருக்கிறது என்பது மிக முக்கியமானது. குறைந்தபட்ச ஒரு போர் முகத்திலிருந்து வந்தவர் தன்னுடைய குழந்தைகளுக்காக வாழ வேண்டும் என்று நினைப்பார். அது கூட இல்லாமல் ஒரு விரக்தி வயப்பட்டவராக நேற்று 4 பேர் தற்கொலை செய்து கொண்டதில் இவரும் ஒருவர். ஆக இஸ்ரேல் காயம்பட்டவர்களை நீ சரி செய்து கொண்டு ரஃபாக்கு போ என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஆள் பற்றாக்குறை இருக்கிறது என்பதுதான் நமக்கு தெரிகிறது. 4 லட்சம் பேரை சேர்த்துட்டேன், 5 லட்சம் பேருக்கு 5 லட்சம் பேரை சேர்த்துட்டேங்கிறது வெறும் பம்மாத்து அல்லது ஒரு யுத்த தந்திரமாக எதிரிகளை மிரட்டுவதற்கு. அது ஹிஸ்புல்லா என்னக்கிட்ட மிரளுவான், அவன் என்னைக்குமே பயப்பட மாட்டான். ஆக நேற்று இஸ்ரேல் ஒரு பெரிய கொந்தளிப்பு காலாக இருக்கிறது. அந்த கொந்தளிப்பை அதிகப்படுத்தும் அளவில் ஜெருசலத்தில் நெதன்யாகு வீட்டை சுற்றி போராட்டம் நடத்தியவர்கள் அதை சுற்றி இருந்த பகுதிகளை எரித்திருக்கிறார்கள். இந்த போராட்டம் நித்தமும் நடக்கிறது. அடுத்தது ஒரு பெரிய மாநாட்டை இராணுவத்தினருக்காக நான் சொன்ன டாக்டர் ஹமாம் சை என்பவர் நடத்தப் போகிறாராம். அது பயிற்சி முகாமாம். டிசிஷன் டைம் கான்ஃபரன்ஸ் என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். நீங்கள் நிலையாக முடிவெடுக்க வேண்டிய நேரம், நிலையாக முடிவெடுக்கும் நேரத்தின் மாநாடு என்று மாநாடை கூட்டியிருக்கிறார். அதில் அவர் என்ன ஒரு வரைவை, அதாவது கீனோட் அட்ரஸ் ஒன்றை வெளியிட்டிருக்கிறார், முன்வரைவு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதில் அவர் சொல்லுகிறார், southern Gaza, central Gaza, northern Gaza. Gaza ஒரு சின்ன கார்பரேஷன், இவன் ஒரு பெரிய நாட்டுக்குள்ளால உள்ளவன். அந்த கார்பரேஷனை எப்படியெல்லாம் பிரிக்கிறாங்க பாருங்க. சதர்னு நார்தன் மொத்தமே 365 ஸ்கொயர் கிலோமீட்டர் தான். அப்போ ரஃபா தனி நாடு, நார்தன் காசா தனி நாடு, சென்ட்ரல் காசா தனி நாடு, தெற்கு காசா தனி நாடு. என்னையா இது? இப்படி மூணாக பிரித்து இந்த மூணுலையும் நீங்கள் இன்னி வந்தேரிகளை கொண்டு குடியமர்த்த முடியாது, அதை சொல்லியிருக்காரு. இது காசாக்குள்ளால தான். நார்தன் இஸ்ரேலுங்கிறது லெபனானுடைய பார்டர், அது வேற விஷயம். இங்கே நீங்கள் குடியமர்த்த முடியாது. உங்களுடைய வார் ஸ்ட்ராட்டஜி, அதாவது யுத்த தந்திரங்கள் எல்லாமே தோற்று போய்விட்டன. அடித்து சொல்லுகிறேன், ஹமாஸை நீங்கள் வெற்றி கொள்ள முடியாது.
அதுக்கப்புறம் என்ன டிசிஷன் மேக்கிங்கை சொல்லுவாருன்னு தெரியல. ஏன்னா அவரோட நோக்கம் நம்மளை போல ஒரே அடியாக ஹமாஸை வெற்றி கொள்ள முடியாத போரை நிறுத்திக்கன்னு சொல்வதில்லை. போரினுடைய தந்திரங்களையும் போக்குகளையும் மாற்ற வேண்டும். அதை எப்படி நீங்கள் மாற்ற வேண்டும் என்பதுதான். அது அவர் மேலும் என்னென்ன சொல்லுகிறார் என்பதை நாம் அவரை முழுமையாக இந்த கான்ஃபரன்ஸ் நடந்து முடிந்த பிறகு அந்த செய்திகளை இஸ்ரேலிய ஊடகங்கள் வெளியிட்டால் பார்ப்போம். இப்போ ஒன்றை மட்டும் தெளிவாக சொல்லியிருக்காரு, காசாவை நீ முற்றாக இழந்து விட்டதாகத்தான் எனக்கு தெரிகிறது. அடுத்தால அவர் நார்தன் இஸ்ரேல், இஸ்ரேலினுடைய வடக்கு பகுதி, அதாவது லெபனானுடைய பகுதி, இனி அதனுடைய அட்மினிஸ்ட்ரேஷன், அதனுடைய நிர்வாகத்தை நீ வேறு விதமாக சிந்திக்க வேண்டியதுதான். ஏனென்று சொன்னால் அங்கே இருக்கின்ற மக்கள் உன்னை நம்பி வாழ தயாராக இல்லை என்று சொல்லியிருக்கிறார். அடுத்து ஹமாஸ் போராளிகள் 3 புதிய தாக்குதல்களை நடத்தியிருக்கிறார்கள். அதில் அவங்க சொல்ல கணக்குப்படி பார்த்தா ஏற்கனவே நடந்த அந்த 8 பேர் இறந்தது, 8 பேர் இறந்ததுக்கு நத்தியானுக்கு குதித்த குதி இப்போவும் அது இன்வெஸ்டிகேஷனில் இருக்கான், ரிப்போர்ட் வரலையாம், என்னெல்லாமோ சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ரெண்டே ரெண்டு செய்திகளை மட்டும் நேற்று இந்து பத்திரிகை சொன்னதாட்டு உங்களுக்கு சொன்னேன். ஒன்று, நடுவில் வந்த 6 டேங்கு, 6 வாகனங்கள், ஏபிசின்னு சொல்லுவாங்க, ஆர்ம்டு பர்சனல் கேரியர். அந்த ஆர்ம்டு பர்சனல் கேரியரில் நடுவில் வந்த வாகனத்தை இடிச்சிருக்கிறார்கள். அப்போ நடுவில் வந்ததுன்னா அப்போ இந்த பக்கம் அந்த பக்கமும் இருந்தது என்னாச்சுங்கிற கேள்வி நேற்றே இருந்தது. இப்போ டெல்லல் சுல்தானில் அங்கே தான் நடந்தது. நேற்று திரும்ப ஒரு பெரிய தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். அதிலும் நிறைய பேர் இறந்திருக்கிறார்கள். அடுத்தது அல் சவுதி நெய்பர்ஹுட், இங்கேயும் ஒரு பெரிய தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். அடுத்தது டெல் ஜவுரா என்ற ரஃபானுடைய ரீஜன், இந்த மூணுமே ரஃபால ஒரு பயங்கர சண்டை நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் நேற்று ரஃபால உள்ள ஒரு பெரிய பில்டிங்கை எரிச்சிட்டு, அது சர்வதேச சென்டராக, அதை எரிச்சிக்கிட்டு இது ஒரு பெரிய சாதனைன்னு இஸ்ரேலிய இராணுவத்தினர் காட்டியிருக்கிறார்கள். அதை உலக ஊடகங்கள் எல்லாம் கண்டித்திருக்கிறது. உங்களுக்கு நத்தியானுவோட நோக்கம் ஹமாஸை ஃபுல்லாக அழிக்க முடியாதுன்னு தெரியும், டனல்ஸையும் அழிக்க முடியாதுன்னு தெரியும். ஆனால் அவனுடைய நோக்கம் அங்கே மேலே இருக்கக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை ஒன்றும் இல்லாமல் ஆக்குறதான். நம்ம பார்க்குறோம், அங்கே காசா பகுதியில் அல்சிஃபா ஹாஸ்பிட்டல் ஒரு பெரிய ஆஸ்பத்திரி, அவங்களுக்கு பல நிவாரணங்களை தந்துகிட்டு இருந்து அதில் ஒரு யூனிட்டை தான் அவங்களால இப்போ ரிவைவ் பண்ணியிருக்க முடியுது. அந்த அளவுக்கு அந்த ஆஸ்பத்திரியை நாசமாக்கிட்டான். இங்கே இருந்த எல்லா ரஃபால போனோடனே முத வேலை ஆஸ்பத்திரி, ஆம்புலன்ஸு, டாக்டர்ஸு, மெடிக்கல் ஸ்டாஃபு இவங்களை குறி வச்சு தாக்குறதான். இவ்வளவு கேவலமாக அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னு சொல்லக்கூடிய கட்டுமானங்கள், மக்களுக்கு பயன்படக்கூடிய நிரந்தரமான கட்டுமானங்களை அளிப்பது அவங்களுடைய நோக்கம். அதில் கொஞ்சம் முன்னேறி இருக்கிறார்கள், ஆனால் நிறைய அடி வாங்கியிருக்காங்க. அடுத்தது அபு கரீம் சலீம் ஏரியாவை அல் குஸ் பிரிகேட்ஸ், அதாவது பாலஸ்தீன இஸ்லாமிய ஜிஹாதோடைய படைப்பிரிவு தாக்கி அழித்திருக்கிறார்கள்.
அடுத்தது இந்த இஸ்ரேலுடைய வார் கேபினட்டு யார் ரிசைன் பண்ணுது அப்படிங்கிறத பொதுவாக ஒரு விளக்கத்தை அவர்கள் இஸ்ரேலிய மீடியாக்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள். அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, படுகொலைகளை தான் செய்ய முடியுது, ஒரு யுத்தமாக அது இல்லை, போராளிகளோடு போராடுவதாக அது இல்லை. அடுத்து தோல்வி நமக்கு நிச்சயம், இத்தனையும் இருந்தாலும் தோல்வி நமக்கு நிச்சயம். இப்போ இஸ்ரேல் வந்து ஒரு புது கதையை கட்டுது. ரஃபால இருந்த அழைத்து செல்லப்பட்டவர்கள் அல்லது போர் இந்த ஹாஸ்டேஜஸ் அல்லது இந்த கேப்டிவ்ஸ், அதாவது இராணுவத்தை சார்ந்தவர்கள், இவங்க எல்லாரையும் ரஃபால இருந்து மாற்றிட்டாங்க, வேற இடத்துக்கு கொண்டு போயிட்டாங்க அப்படின்னு. இது தெரியல, ரஃபால இருந்து மீட்டுட்டு வந்துட வேண்டியதானே, அல்லது போகிற இடத்துல இருந்து வழிமறித்து கூட்டிகிட்டு வந்துட வேண்டியதானே. அப்போ இது எதுக்கு ஒரு பீடிகையாக காட்டுகிறார்கள் என்று சொன்னால், அடுத்தால மீண்டும் இந்த northern Gaza, central Gaza, Netzarim axis இங்கெல்லாம் திரும்பியும் வந்து தாக்குதல் நடத்துவோம் சொல்கிறதுக்காக தான் இந்த பேச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம ஹிந்து பத்திரிகையில் வந்த ஒரு எடிட்டோரியலை வச்சு நான் உங்களுக்கு படித்து காட்டினேன். எங்கெல்லாம் நீ 6 மாதத்துக்கு முன்னாடி ஜெயிச்சிட்டோம்னியோ அங்கெல்லாம் திரும்ப போய் நிற்கிற, அப்போ அன்னைக்கு நீ மக்களை ஏமாத்தின. இதுக்கடையில் நெதன்யாகு நேற்று ஒரு அறிக்கை விட்டுருக்காரு, நான் இனிமே மக்களோடு நேரடியாக தொடர்பு கொள்வேன், இந்த 9 மாத யுத்தத்தில் நாம் சாதித்தது என்ன என்று சொல்லுவேன். என்ன சாதித்தது? ஆஸ்பத்திரிக்கு போனால் தெரியுது, உன்னோட மனநோய நோயாளிகளின் மருத்துவமனைக்கு போனால் தெரிகிறது, ரீஹாபிலிட்டேஷன் சென்டர் என்று சொல்லக்கூடிய மறுவாழ்வு மையங்களுக்கு போனால் உண்மை தெரிகிறது. இதுக்கு பிறகு என்ன பெரிய இதாக நீ பீத்திக்கிட்டதுக்கு ஒன்றும் இல்லை. எவ்வளோ மக்களை கொலை செய்தாய் என்று வேண்டுமானால் சொல்லலாம், அதில் அந்த மக்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஹாஸ்டேஜஸை மீட்டுட்டியா, டனல்ஸை ஒழிச்சிட்டியா, ஹமாஸை ஒழிச்சிட்டியா, என்னத்தை போய் மக்கள்கிட்ட சொல்லுவேன்? எதையுமே சொல்ல முடியாது. இனிமேல் நார்தன் காசாவை, நார்தன் இஸ்ரேலை பற்றி கேட்டால் மக்கள்கிட்ட என்ன சொல்ல, நான் ஒரு பெரிய பிரபகண்டா மிஷனை அவிழ்த்து விடுவேன், மக்களை நான் கன்வின்ஸ் பண்ணுவேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அடுத்தது ஹிஸ்புல்லா. நேற்று ஹிஸ்புல்லா லெபனானுக்குள்ளால காலையிலே தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அதில் 6 ட்ரோன்ஸை ஹிஸ்புல்லா வீழ்த்தி இருக்கிறது, சுட்டு வீழ்த்தி இருக்கிறார்கள். ஹிஸ்புல்லாவை சேர்ந்த ஒரு யாக்கூப் என்ற ஒரு தளபதி காயம்பட்டு இருக்கிறார் அல்லது அவர் ஷஹீதாகிவிட்டார் என்று பேசுகிறார்கள். நேற்று திரும்ப எல்லா இடத்தையும், அந்த பட்டியல் ரொம்ப பெருசாக இருக்கு, அதனால் நான் படித்து காட்டலை. எல்லா தாங்கள் தாக்கி கொண்டிருந்த, மீண்டும் தாக்கி தொடர்ந்து தாக்கி கொண்டிருந்த இடங்களை தாக்கி கொண்டு இருக்கிறார்கள். இப்போ அவங்க ஒரு செக்யூரிட்டி சோன் ஆரம்பிக்கிறீங்க அவங்க அப்பர் கலீலில் அவங்க இடத்துல போய் இவங்களுக்கு பாதுகாப்பு, இவங்க பாதுகாப்பு மையத்தை தொடங்கி இருக்கிறார்கள். அங்கே இருந்தும் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். இப்போ இந்த கொச்சன்னு சொல்லி ஒருத்தன் வருவான், நான் அதை உங்களுக்கு கொச்சன்னு சொல்லுவேன். அந்த அவன் லெபனானோட எப்படியாவது நம்ம ஒரு பேச்சுவார்த்தையின் மூலம் ஒரு அமைதியை கொண்டு வர வேண்டும், ஒரு போர் நிறுத்தத்தை கொண்டு வர வேண்டும். இல்லை என்றால் நெதன்யாகு காசாவில் இருந்து போதை தெளிஞ்சு வரும்போது நார்தன் இஸ்ரேலுன்னு சொல்லக்கூடிய வடக்கு இஸ்ரேல் இருக்காது அப்படின்னு சொல்லி வந்திருக்கான். ஆனால் அங்கே லெபனானில் இருக்கக்கூடிய எல்லோருமே சொல்லிவிட்டார்கள், ஹமாஸ் காசாவிலிருந்து முற்றாக நீங்கள் பின்வாங்க வேண்டும், ஹமாஸ் போர் நிறுத்தத்துக்கு ஒத்துக்கொள்ளாத வரைக்கும் நாங்களும் ஒத்துக்கொள்ள மாட்டோம் என்று தெளிவாக சொல்லிவிட்டார்கள். அதனால் பயங்கரமான ஒரு தாக்குதல். அதில் இப்போ ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதல் தான் இந்த யுத்தத்தின் போக்கை மாற்றும் அல்லது ஒரு முடிவுக்கு கொண்டு வரும். அடுத்தது சிரியாவில் நேற்று வந்து ஒரு 5 ட்ரோன்ஸ் அனுப்பியிருக்கான். அது என்னன்னு தெரியல. சிரியா சுட்டு வீழ்த்திட்டு இஸ்ரேல்கிட்ட விளக்கம் கேட்டால் இது வரைக்கும் எந்த விளக்கத்தையும் சொல்லலை. அதில் 2 எண்ணத்தை அப்படியே பிடிச்சி கையில் வச்சு ஆய்வு செய்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதில் ஏதாவது உளவு வேவு பார்த்த தகவல் இருக்கான்னு. அடுத்தது நம்ம ஹவுத்திஸ் பக்கம் வந்தால் நேற்று ஹவுத்தீஸுக்கு சொந்தமான ஒரு தீவை அவர்கள் தாக்கி இருக்கிறார்கள். யார்? யூகேயும் யூஎஸும் 2 வாரமாக சேர்ந்து தாக்கி இருக்கிறார்கள். அந்த தாக்குதல் எதுவும் கேஷுவாலிட்டியை சொல்லலை. ஆனால் ஹவுதீஸ் வந்து ஒரு அமெரிக்கன் டஸ்ட்ராயர்னு சொல்லக்கூடிய போர்க்கப்பலை தாக்கி அழித்திருக்கிறார்கள். 2 இஸ்ரேலிய கப்பல்கள், ஒன்று ரெட் சீல, இன்னொன்று அரேபியன் சீல, செங்கடலில் ஒன்று, அரேபியன் கடல் ஒன்றில் இப்படி 2 இஸ்ரேலிய கப்பலை அடித்து வீழ்த்தி இருக்கிறார்கள். இந்த கமரான் என்ற தீவை தாக்கியதற்கு கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள், பழிவாங்குவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தது புரொட்டஸ்ட் சைடில் மாணவர்களெல்லாம் தொடர்ந்து போராடி கொண்டே இருக்கிறார்கள். அதில் நேற்று ஸ்டாஃபோர்டு யூனிவர்சிட்டி வந்து இதில் நடந்த போராட்டம் ரொம்ப பெருசாக உலக ஊடகங்களை ஆக்கிரமித்தது. காரணம் என்று சொன்னால் என்னவென்று சொன்னால், அமெரிக்கா தன்னுடைய கூலிப்படைகளை ஏவி அந்த மாணவர்களை தாக்கி இருக்கிறது. அடுத்து நியூசிலாந்து ஒரு $5 மில்லியன் காசாவுக்காக ஒதுக்கி இருக்கிறது. உருவாக்கு பணம் நிறுத்தின பல நாடுகள் நாங்கள் உங்களுக்கு, அதாவது United Nations Relief and Work Agency என்று சொல்லக்கூடிய உணவு தானியங்களை பங்கிடக்கூடிய அந்த அமைப்புக்கு நாங்கள் உங்களுக்கு பணத்தை தருவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே போல் நேற்று வெஸ்ட் பேங்கில் பயங்கரமான தாக்குதல் நடந்திருக்கு. இதுவரைக்கும் வெஸ்ட் பேங்கில் 640 குழந்தைகளை கைது செய்திருக்கிறார்கள். எவ்வளோ பெரிய கொடூரமான சிந்தனை உடையவர்கள். அந்த குழந்தைகளை டார்ச்சர் பண்ணுறாங்க. இவர்களை மீட்பதற்காக போராடின ஒரு 5 பேர் ஷஹீதாகி இருக்கிறார்கள், வீர மரணத்தை அடைந்திருக்கிறார்கள். ஆனால் இஸ்ரேலிய இராணுவத்துக்கு மிகப்பெரிய இழப்புகளை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். ஈதுல் அதுகால 40,000 பேர் தொழ முடியும் என்று காட்டியதே மிகப்பெரியதொரு சாதனை என்று ஊடகங்கள் வர்ணிக்கின்றன. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.